அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீதிமன்றத்தில் ஒரு தலைபட்சமாக நீதி சொன்னவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? இந்த கேள்விக்கு ஔவையார் ஒரு எச்சரிக்கையான ஒரு பதில சொல்றாங்க. படிக்கும் போதும் சரி, விளக்கம் சொல்லும் போதும் சரி, மனம் ஒரு பதற்றமாக இருக்கு. எப்படி தெரியுங்களா? வேதாளம் சேருமே, வெள்ளருக்கு பூக்குமே, பாதாள மூலி படருமே, மூதேவி சென்றிருந்து வாழ்வலே, சேடன் குடிபுகுமே, மன்று ஓரம் சொன்னார் மனை அப்படின்னு ஒரு திகிலூட்டும் எச்சரிக்கை பதிவா ஔவையார் நமக்கு சொல்றாங்க. அதாவது நீதிமன்றத்துல ஒரு பக்கமாக நடுநிலை தவறிய நீதியை வழங்கியவர் வீட்டில் என்ன நடக்கும், நீதிமன்றத்தில் பொய் சாட்சி சொன்னால் அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்குங்கிறத ஔவையார் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை மணி ஓசையாதான் இந்த விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். அதாவது அப்படிப்பட்டவர்கள் வீட்டுல வேதாளம் என்று சொல்லக்கூடிய பேய்கள் நடமாட்டம் அதிகமாயிடுமா. அது மட்டும் இல்ல, வெள்ளெருக்கஞ்செடி நிறைய வளர ஆரம்பிச்சிருமா. ஆமாங்க, பேய் நடமாடும், வெள்ளெருக்கஞ்செடி வளரும். அடுத்ததாக அங்கே என்ன செய்யும் என்று சொன்னால், மூதேவி என்று சொல்லப்பட்டவள் வாசம் செய்யக்கூடிய இடமாக அதை எடுத்துக்கொள்வாளாம். அப்ப மூதேவி வந்து தங்கக்கூடிய இடமாக ஆன உடனேயே அங்கே பாம்புகள் குடிபுகக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டு விடுமோ. அப்ப வேதாளம் வரும், வெள்ளருக்கு பூக்கும், பாதாள மூலி என்று சொல்லக்கூடிய பாதாளத்துக்கு அடியில வளரக்கூடிய கொடி போன்ற செடிகள் தேவையில்லாத புதர் பூண்டாக வளர்ந்து அந்த வீட்டையே நாசம் செய்து விடுமா. இதை விட ஒரு பெரிய தண்டனை கிடைக்க முடியுமா? ஔவையாருடைய இந்த பதிவு நம்மளை ரொம்ப சிந்திக்க வைக்குது. அதனால நடுநிலை தவறாத நீதி என்பது நீதிமன்றத்தில் எப்போதும் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி மேலும் ஒரு அற்புதமான தகவலோட சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கதைப்போமாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.